வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தெங்கு பயிர் செய்கையாளர்களுக்கு நாளை முதல் மானிய முறையில் உரம். கொழும்பில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க விசேட கவனம். விவசாயிகளுக்கு அனுர வெளியிட்ட நற்செய்தி. மகிழுந்துகளுக்கான விலையை அதிகரிக்க கூடாது இற்றம் எச்சரிக்கை. சுரேஷ் ரெய்னாவின் சாதனையை முறியடித்தார் தோனி. இனி விரிவான செய்திகள். தெங்கு பயிர்ச்செய்கையாளர்களுக்கு நாளை முதல் மானிய முறையில் உரம் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 27,500 மெட்ரிக் டன் உரத்துடன் யூரியாவை கலந்து தெங்கு பயிர்ச்செய்கைக்கான உரம் தயாரிக்கப்பட்டு வருவதாக அரச உர நிறுவனம் தெரிவித்துள்ளது. சந்தையில் 9,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் 50 கிலோகிராம் உர மூட்டையை 4,000 ரூபாவிற்கு மானிய விலையில் விற்பனை செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு ஆகியவற்றின் அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. கண்டி கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம கடவத்தை பகுதியில் நிர்மாண பணிகள் உடனடியாக தொடங்குமாறு ஜனாதிபதி இதன்போது பணிப்புரை விடுத்துள்ளார். கொழும்பு துறைமுக பிரவேச அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் நன்மைகளை தேசிய பொருளாதாரத்தில் விரைவாக ஒருங்கிணைப்பது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க தொடருந்து கட்டமைப்பை மேம்படுத்துதல் உட்பட பேருந்து மற்றும் போக்குவரத்து சேவைகளை தரப்படுத்துதல் ஆகியவற்றுக்கான கொழும்பு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு முன்னோடி திட்டத்தை தொடங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. தேசிய பொருளாதாரத்திற்கு பங்களிக்காத தொடருந்து திணைக்களத்திற்கு சொந்தமான காணிகளை அடையாளம் காண்பது மற்றும் அந்த காணிகளை முறையாக முகாமைத்துவம் செய்வது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருட சிறுபோகத்தின் போது நெல் விவசாயத்திற்கு மட்டுமல்ல மற்றைய பயிர்களுக்கும் உர மானியங்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்த பகுதியில் இன்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் ஜனாதிபதி தெரிவிக்கையில், 3 வாரங்களுக்கு முன்பு அமைச்சரவையில் ஒரு முடிவை எடுத்தோம். இதுவரை நெல் விவசாயத்திற்கு மட்டுமே உர மானியங்கள் வழங்கப்பட்டு வந்தன. ஆனால் நெல் வயல்களில் பயிரிடப்படும் கூடுதல் பயிர்களுக்கும் உர மானியங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். பிணையம் இல்லாமல் கடன் பெறக்கூடிய ஒரு முறையினை உருவாக்குவதாக நாங்கள் உறுதியளித்தோம். இப்போது அதை உருவாக்கியுள்ளோம். ஒரு இளம் தொழில் முனைவோர் தங்கள் தொழிலை காட்டி கைத்தொழில் அமைச்சிடம் இருந்து சான்றிதழை பெறலாம். அதன் பின்னர் பிணையம் இல்லாமல் கடன் பெற்று புதிய தொழிலை தொடங்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் மகிழுந்துகளுக்கான வரியானது 25% அதிகரித்துள்ள காரணத்தால் உள்நாட்டில் மகிழுந்துக்கான விலையை அதிகரிக்க கூடாது என அமெரிக்காவில் உள்ள மகிழுந்து நிறுவனங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் நாட்டின் செலவுகளை குறைப்பதற்காக பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். அந்த வகையில் கனடா, இந்தியா, சீனா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யும் மகிழுந்துகளுக்கு 25% வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். இந்த நிலையில் உள்நாட்டு மகிழுந்துகளுக்கான விலையை மகிழுந்து நிறுவனங்கள் அதிகரிக்க கூடாது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் தனது செயற்பாடுகளுக்கு உள்நாட்டு நிறுவனங்கள் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் இதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தியும் விற்பனையும் அதிகரிக்க முடியும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். 18வது இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் 8வது போட்டி நேற்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சென்னை சூப்பர் கிங் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோதிக்கொண்டன. முதலில் துடுப்படுத்தாடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 196 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. 197 எனும் வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்து ஆடிய சென்னை சூப்பர் கிங் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 146 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று போட்டியில் தோல்வியை தழுவியது. இந்த நிலையில் சென்னை சூப்பர் கிங் அணிக்காக அதிக ஓட்டங்களை பெற்ற சுரேஷ் ரெய்னாவின் சாதனையை மகேந்திர சிங் தோனி முறியடித்துள்ளார். 2008 முதல் 2021 வரை 171 போட்டிகளில் விளையாடி 4687 ஓட்டங்களை பெற்று சென்னை சூப்பர் கிங் அணிக்காக அதிக ஓட்டங்களை பெற்றவர் பட்டியலில் சுரேஷ் ரெய்னா முதலிடத்தில் இருந்தார். அதில் ஒரு சதமும் 33 அரை சதமும் அடங்கும். அதன் சராசரி 32.32 ஆகும். இந்த நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற போட்டியில் மகேந்திர சிங் தோனி 16 பந்துகளுக்கு 30 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டதை தொடர்ந்து 204 போட்டிகளில் விளையாடி 4699 ஓட்டங்களை பெற்று அந்த சாதனையை முறியடித்துள்ளார். அவற்றில் 22 அரை சதம் அடங்கும். அதன் சராசரி 40.25 ஆகும். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.